தம்பி இடும்பாவனம் கார்த்திக், நீங்க வந்துட்டு எழுச்சி தமிழரை கண்டிக்கும் விதமாக உங்க முகநூல் பதிவுல ஒரு மீம்ஸ் ஒண்ணு போட்டிருக்கிறீங்க. அண்ணன் எங்களை மன்னிச்சுக்கண்ணே, உங்களை அடிச்சு துவைக்க போறோம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கிற. தம்பி, அந்த அளவுக்கு உனக்கு வயசும் இல்லை, அரசியல் பக்குவமும் இல்லை தம்பி. உங்க அண்ணனுக்கேவும் உங்க அண்ணன் சீமானுக்கேவும் தமிழ் தேசியம் பேசுறதாக இருக்கட்டும், ஈழ போராளிகள் பிரச்சனைகளை பேசுறதாக இருக்கட்டும், அதுக்கு முற்றிலும் முடிவும் முகவரியா இருந்தவர் அண்ணன் வன்னியரசு அவர்கள். அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர். அவர் இல்லைன்னா உங்க அண்ணனுக்கு அட்ரஸே கிடையாது, சரியா? நீ எல்லாம் வந்துட்டு எழுச்சி தமிழரை கண்டிக்கிற அளவுக்கு உனக்கு வந்துட்டு அரசியல் பக்குவம் கிடையாது தம்பி. உனக்கு அன்பு அன்பா வந்துட்டு அண்ணன் ஒண்ணு சொல்லிக்கிறார், உனக்கு பொழுது போகலைன்னா நல்ல ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணு, லவ் பண்ற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க, உங்க அண்ணனை மாதிரி ஏமாத்தாத, சரியா? இன்னமும் ஒண்ணு சொல்றேன், உனக்கு ரொம்ப போர் அடிக்குதா, வீட்டுல பேசாம அமர்ந்து சுட்டி டிவி பாரு, உனக்கு அதுதான் சரியா இருக்கும். தேவையில்லாம எங்களை சீண்டி பார்க்காத, அழிஞ்சு போயிருவேன்.